السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வியாழக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக மூன்று தடவை இந்த துஆவை ஓதுவோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக நாம் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த விடயத்தில் அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருகின்றான். அதே போன்று அல்லாஹ்வின் உதவியை பெற்றுத்தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் வியாழக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த துஆவை ஓதுவோம். யார் ஃபஜ்ருக்கு பின்னும் அசருக்கு பின்னும் அல்லாஹுவை நினைவு கூறுகிறார்களோ அவர்களுடைய எல்லா விதமான தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுப்பதாக அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் இந்த துஆவை மூன்று தடவைகள் ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹினுடைய உதவி நம்மை வந்தடையும். அதே போன்று நாம் ஒரு விடயத்தை நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்தோம் என்றால் அந்த விடயம் நிச்சயமாக நிறைவேறும். அந்த விடயத்தில் அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மிகவும் சிறந்த ஒரு துஆ இது ஒரு அல் குர்ஆனினுடைய வசனமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே ஏராளமான துஆக்களை குறிப்பிடுகின்றான். அதிலே நபிமார்கள் ஓதிய துஆக்கள் இருக்கின்றது, இறைநேசர்கள் ஓதிய துஆக்கள் இருக்கின்றது. இவ்வாறு ஏராளமான துஆக்கள் அல் குர்ஆனிலே இருக்கின்றது. அல் குர்ஆன் கூறக்கூடிய மிகவும் சிறந்த ஒரு துஆ அல் குர்ஆனினுடைய பதினேழாவது அத்தியாயத்தின் எண்பதாவது வசனம், ரப்பி அத்ஹில்னி முத்ஹல சித்கி வ அஹ்ரிஜ்னி முஹ்ரஜ சித்கி வஜ்அல் லி மின் லதுன்க சுல்தானன் நசீரா. ரப்பி அத்ஹில்னி முத்ஹல சித்கி வ அஹ்ரிஜ்னி முஹ்ரஜ சித்கி வஜ்அல் லி மின் லதுன்க சுல்தானன் நசீரா.
யா அல்லாஹ், என்னை சிறந்த முறையில் நுழையச் செய்வாயாக, மேலும் சிறந்த முறையில் என்னை வெளிப்படுத்துவாயாக, மேலும் உன் புறத்திலிருந்து எனக்கு உதவி செய்யும் ஒரு சக்தியை ஆக்குவாயாக என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.